எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் சொல்கிறாங்க, என்கிட்ட பணமே தங்க மாட்டேங்குதுங்க, நான் என்னத்தை செஞ்சனே தெரியல, என்ன பாவம் பண்ணனே தெரியல, பணமே என்கிட்ட தங்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான சொல்யூஷன் இருக்கா ஆன்மீகத்தில் அப்படின்னு கேட்டால் இருக்கு. மிக முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். என்ன, உங்ககிட்ட பணமே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து. இந்த பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்துல 3 விஷயங்கள் மிக முக்கிய காரணமா இருக்கலாம். ஒன்று, நம்மளுடைய விதி, அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ரெண்டாம் இடத்து அதிபதி அவன் தான் பார்த்தீங்கன்னா பணவரவுக்கான அதிபதி. இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி மறைந்து விட்டாலோ கெட்டு விட்டாலோ பணம் தங்காது. வருமானம் வரும், அந்த வருமானம் எப்படி போகுதுன்னே தெரியாது, விரயமாயிடும். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்க கிட்ட பணம் கையில சேராது. ஒன்று, ரெண்டாம் அதிபதி வலுவிழந்தால் அவர் தான் குடும்பாதிபதியாகவும் வரார், ரெண்டாம் அதிபதி. ஸோ குடும்பத்துக்காக செலவு பண்ற சுச்சுவேஷன் வரும். கையில பணம் இருந்தால் வீணா செலவாகிற சுச்சுவேஷன் வரும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். சேமிப்பு பண்ண முடியாது இவங்களால. சேர்த்து வைக்கிற சூழ்நிலையை அந்த அந்த குடும்பாதிபதி, வரவு ஸ்தானாதிபதி இவர் வந்து உருவாக்க மாட்டார். ஸோ ஜாதக ரீதியாக நம்மளோட தலைவிதி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே செலவு செய்கிற பக்குவத்தோடு இருக்கிறவங்க 10 ரூபா சம்பாதிப்பாங்க, 12 ரூபா செலவு பண்ணுவாங்க, 2 ரூபா கடன் வாங்குவாங்க, 2 ரூபா 2 ரூபா 2 ரூபான்னு அது அசல் வட்டி குட்டி போட்டு அது வேற மாதிரி போயிடும். ஸோ இந்த மாதிரி தன்னை ஒரு கண்ட்ரோல் பண்ண தெரியாமல், சேமிக்க தெரியாமல், இஷ்டம் போல செலவழித்து கடைசியாக பணமே வரலிங்கன்ட்டு கடவுள் மேலே குறை சொல்கிற நபர்களும் இருக்காங்க கடைசியாக. ஏன்னா தவறெல்லாம் இவங்க தான் செஞ்சாங்கங்க, ஆனால் கடைசியாக பார்த்தா கடவுள் தாங்க என்கிட்ட பணத்தையே கையில் சேர்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது நபர்கள். மூன்றாவது நபர் யாரு அப்படின்னு கேட்டால், அவங்களையே அறியாமல் செய்யக்கூடிய சிறிய சிறிய தவறுகள், ஆன்மீக தவறுகள் நான் சொல்றேன். அதன் மூலமாகவும் பணம் சேராமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நான் இந்த மூணாவது இருக்கக்கூடிய நபர்களை பற்றியும் அவர்கள் செய்யற தெரியாம செய்யற தவறுகளை பற்றி தான் நான் சொல்ல போறேன். அதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே உங்ககிட்ட பணம் சேரும். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டு நபர்கள், முதல்ல சொன்னவங்க இந்த பணமே சேர மாட்டேங்குது, ரெண்டாம் இடத்த அதிபதி வந்து கெட்டு போயிட்டார் அப்படிங்கிறவங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல. பணம் வருதுன்னா அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொடுத்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தோஷம் நீங்கிடும். அம்மா கையிலையோ மனைவி கையிலையோ கொடுத்து வாங்குனீங்க, சம்பாதிக்கிற பணத்தை கொடுத்து வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் பணம் தங்கும். ஏன்னா ஒரு தாய் கையிலையோ மனைவி கையிலையோ, இவங்கெல்லாம் லக்ஷ்மியின் அம்சம். லக்ஷ்மி கை தொட்டு அது வரும் பொழுது எந்த தோஷ அமைப்பு விதி அமைப்பாக இருந்தாலும் அது நீங்கிடும், உங்ககிட்ட பணம் சேரும். இது ஃபர்ஸ்ட் நபர்களுக்கு. ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்களை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாலும் இவர்கள் செலவை குறைக்க வேண்டும். கையில வரக்கூடிய வருமானத்திற்கு தகுந்தவாறு செலவு செய்ய வேண்டும். பட்ஜெட் போடணும், கடன் வாங்கக்கூடாது. இதுதான் இவங்களுக்கு நான் சொல்ற அட்வைஸ். வேற அட்வைஸே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா கிரகமும் நல்லா இருக்கு, விதியும் நல்லா இருக்கு, கடவுளின் அனுகிரகமும் இருக்கு. நம்மளினுடைய தவறான செயல்பாட்டுனால நமக்கு ஒரு கடன் வருது, நமக்கு ஒரு செலவு வருது அப்படிங்கும் போது அதுக்கு முழு பொறுப்பும் நாம தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அதை தவிர்க்கணும். ஸோ பட்ஜெட் போடுங்க. மேக்சிமா உங்ககிட்ட சம்பாதிக்கிற பணத்தை, ஆண்கள் சம்பாதிக்கிற பணத்தை பெண்கள் கிட்ட கொடுத்து அவங்க மூலமா நிர்வாகம் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. அது நல்லது. ஒரு குடும்பத்தை பெண்கள் நிர்வாகம் செய்யும் பொழுது நீங்க 1000 ரூபாய் கொடுத்தா கூட போதுங்க, அதுலேருந்து 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு 500 ரூபாய் எடுத்து வைப்பாங்க. அந்த திறமை பெண்கள்கிட்ட எப்பயுமே இருக்கு. ஸோ நிர்வாகத்தை பெண்களிடம் பார்க்க சொல்லிடுங்க. ஏன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல செலவை, என்னால் வந்து கடன் வாங்காமல் இருக்க முடியலன்னா உங்கள் பொறுப்பை பெண்கள்கிட்ட விட்டுருங்க. இதுதான் வழி. சரி, மூணாவது நபர்களுக்கு உண்டான சில விஷயங்கள் என்னென்னங்கிறத பற்றி நான் பார்க்குறேன், அப்போ சொல்ல போகிறேன். உங்களோட குடும்பம் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்பாகவும் வாழ்வதற்கு கண்டிப்பாலும் ஆன்மீக ரீதியாக, இன்னும் குறிப்பாக சொன்னால் சனாதன தர்மத்தில் இந்த 5 பழக்க வழக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாலும் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கிவிடும். தவறுதலாக இத்தனை நாட்கள் இதை நீங்கள் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்கள் கைவிட்டுடுங்க. நான் இப்போ சொல்கிற மாதிரி அதை மாற்றி செய்யுங்க. கண்டிப்பாலும் பணப்புழக்கம் அதிகமாக சேர்றதை உங்களால் பார்க்க முடியும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இன்னைக்கு வேலை பளுவுனால ரொம்ப அவசரமாக இயங்கிக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயத்தை எப்போ செய்யணும்னு தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இரவுலையே தூங்குறதுல பகலை இரவாக்கிட்டாங்க, பகலில் தூங்கி எழுந்துக்கிறாங்க, காலை சாப்பாடு மதியானம் தான் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி காலம் மாறிடுச்சு.
அதில் ஒன்று தான் நம்முடைய துணிகளை துவைச்சு போடுற முறை. துணிகளை எப்போ துவைக்கணும் அப்படின்னுட்டு ஒரு டைமிங் இருக்குது. எல்லா நேரத்திலும் துணிகளை துவைக்கக்கூடாது. அதற்குன்னு குறிப்பிட்ட நேர காலங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரம்தான் பகல் பொழுது. பகலில் தான் நீங்கள் துணிகளை துவைக்கணும். அதுவும் சூரியன் வந்ததுக்கு பிறகுதான் துணிகளை துவைக்கணும். சரிங்களா? சரி, விடிய காலையில் கூட நான் வந்து துவைச்சி பிழிஞ்சு போட்டுட்டு வேலைக்கு போகிறேன், அது கூட தவறில்லை. பட் இரவில் சில பேர் துணிகளை துவைப்பாங்க பார்த்தீங்களா? இது மிக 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 தவறான விஷயமா சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இரவில் துணி துவைத்தால் லக்ஷ்மி போய்விடுவாள். மகாலட்சுமி தேவி அந்த துணியோடு பிழிஞ்சு கசக்கி போடும்போது அந்த தேவியும் போய்விடுவாள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டில் எப்போதும் பணவரவு வந்து கொண்டிருக்க வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும், எதிர்மறை சக்திகள் அண்டக்கூடாது என நீங்கள் விரும்பினாலும், பகல் பொழுதில் துணிகளை துவைத்துக் கொள்ளுங்கள். இரவு பொழுதில் தயவு செய்து துணிகளை துவைக்காதீர்கள். அப்படி துவைக்கிற வீட்டிலே பணப்பற்றாக்குறை வரலாம், கடன் பிரச்சனை வரலாம், மற்றும் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், சச்சரவுகள் இதெல்லாம் உங்களுக்கு வீட்டிலே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் மாற்றிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு கான்செப்ட் இருக்குது. பணத்தை மதிச்சா பணம் உங்களை மதிக்கும், உங்ககிட்ட சேரும். அதுதானே. இப்போது நாம் வந்து கடவுளையே கைகூப்பி வான்னா தான் அவர் வந்து உதவுவார். நம்ம கடவுளை கும்பிடாம உதவ மாட்டாரா அப்படின்னு கேட்டால் உதவுவார். கடவுள் நம்ம கும்பிடாம இருந்தாலும் கடவுள் நமக்கான கஷ்டகாலங்களில் நம்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உதவ வருவார். ஆனால் கடவுளை விழுந்து கும்பிட்டு வேண்டிக்கிறவங்களுக்கு அவருடைய அருட்பார்வை சற்று அதிகமாக தான் இருக்கும் இல்லையா? அது மாதிரி பணத்தை மதிக்க கற்றுக்கணும், பணத்தை சரியாக செலவு பண்ணணும், வீணாக செலவு பண்ணக்கூடாது. அதில் சில பேர் பணத்தை பரிமாற்றம் செய்யக்கூடிய அந்த டைமிங் தெரிஞ்சிக்காம எப்பனாலும் யாராவது பணம் கேட்டாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது ஒரு தவறான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். எப்பயுமே விளக்கு வைத்ததுக்கு பிறகு, அதாவது மாலை 6 மணிக்கு மேல் சூரிய அஸ்தமனம்னு வச்சுக்கலாம். சூரியன் அஸ்தமித்த பிறகு கண்டிப்பாலும் பணத்தை கொடுக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ரொம்ப தவிர்க்க முடியாத எமர்ஜென்சி, இப்போ உதாரணத்துக்கு மருத்துவ செலவு உங்கள் ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, அப்போ நம்ம தவிர்க்க முடியாது. அப்போ நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அதுதான் பெரிய ஒரு தவறாக மாறிடும். ஸோ அப்போ நீங்கள் கொடுக்கலாம், தப்பு இல்லை. பட் நார்மலாக ஒருத்தர் வந்து பணம் கேட்குறாரு, காலையில் வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லலாம். அவர் உடனே ஓகேங்க வாங்கிக்கிறேன்னா அதை அப்படியே விட்டுடுங்க. ஓகே நான் வந்து காலையில் கொடுக்குறேன், நீங்கள் காலையில் கொடுங்க பணத்தை. இரவில் தவிர்க்க முடியாத சூழ்நிலையே ஆயினும் அப்போ மட்டும் கொடுங்க. மற்றபடி நார்மலான ஒரு கடன் பிரச்சனை, ஒருத்தர் காசு கேட்குறாரு பிடிக்கிறாரு அப்படின்னா இரவு பொழுதுல பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தா என்ன ஆகும்னா நம்மோடு சேர்ந்து லக்ஷ்மி அவர்களிடத்துல போய்விடும். ஒன்று, பொருளாதார இழப்பு ஏற்படும். ரெண்டு, கடன் நமக்கு ஏற்படும். நாம தாங்க கடனை கொடுக்குறோம், ஆனால் அந்த ஒரு செயலுனால நமக்கு கடன் வந்து சேருமாம் என்பதையும் மறந்து விடக்கூடாது. வீண் பிரச்சனைகள் வீட்டில் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், மனசுல சங்கடங்கள் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும். ஸோ இது எல்லாமே தவிர்க்கணும்னா இரவுல தயவு செய்து பணத்தை கடனாக கொடுக்காதீங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய ஒரு விஷயங்க. ஆனால் இதை நாம் இன்னைக்கு எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கோம். படுத்து தூங்கக்கூடிய படுக்கையில பெட்ல உக்காந்து சாப்பிட்றது. இது இன்னைக்கு நிறைய இடங்களை பார்க்கறது ஒண்ணுங்க. பெட்டில் படுத்து தூங்குறோம், சாப்பிட்றதுன்னா பெட்லேயே உட்காந்து சாப்பிட்றோம், பெட்லேயே தட்டு வச்சு சாப்பிட்றோம். முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம், வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும் விஷயம். படுத்து உறங்கக்கூடிய படுக்கையிலே சாதம் வைத்து சாப்பிடக்கூடாது. அதாவது சாதம் வைக்கிற தட்டு வச்சு சாப்பிடக்கூடாது. தரையில் உட்காந்து சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் இருந்தால் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடலாம். படுத்து உறங்கும் பெட்டில் வச்சு சாப்பிடாதீங்க. இது நான் சில பேர் செய்ய மாட்டீங்க, பட் பெரும்பான்மையானவர்கள் இந்த தவறை செய்கிறாங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்வினையே பாதிக்கும், பெரும் வாஸ்து தோஷத்தை அது ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இந்த தவறை தயவு செய்து செய்து விடாதீர்கள். இது அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். சரிங்க, அடுத்த விஷயம் என்ன? வீட்டில் லக்ஷ்மி சில வஸ்துக்கள்ல குடிகொண்டிருப்பாங்க, சில வஸ்துக்கள்ல இருப்பாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான வஸ்து தான் துடைப்பம். துடைப்பம் என்பது லக்ஷ்மியின் திருவுருவமாக பார்க்கப்படுது. நம்முடைய இந்து சாஸ்திரத்திலே லக்ஷ்மியின் திருவுருவமாக துடைப்பம் பார்க்கப்படுகிறது. பல பேர் பாருங்க, துடப்பத்தை காலால் மிஷ்டான தொட்டு கும்பிடுவாங்க. ஏன்னா துடப்பம்ங்கிறது லக்ஷ்மி. பல பேர் அதை வந்து காலில் எட்டி உதைக்கிறாங்க, உதாசீனப்படுத்துறாங்க. ரொம்ப தவறு. துடைப்பம் லக்ஷ்மி. அந்த துடப்பத்தை இரவு நேரத்தில் பயன்படுத்தவே கூடாது. சில பேர் இரவுல தான் அவசர அவசரமாக வீட்டை கூட்டுவாங்க. காலையில் வேலைக்கு போகணும், நான் ராத்திரியே கூட்டி வச்சிடறேன் அப்படின்னு கூட்டுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கூட்டலாம், கூட்டின குப்பையை தான் எடுத்து வெளியே கொட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, கூட்டவே கூடாது, துடப்பத்தையே தொடக்கூடாது. ராத்திரில துடப்பத்தை தொட்டு கூட்டவே கூடாது.
இரவில் வீட்டை துடைப்பத்தால் பெருக்கினால் லக்ஷ்மி கோபம் கொள்வாள். அவளுடைய கோபத்திற்கு ஆளாகி நம்முடைய வீட்டில் இருக்க செல்வங்கள் எல்லாமே மலை போல் குவிந்து இருக்கிற செல்வங்கள் கூட மெல்ல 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 குறைய தொடங்கும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அபசகுணத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். அதே மாதிரி துடைப்பத்தை எப்பயுமே மூலையில சரியானபடி சாட்சி வைக்கணும். இல்லை கீழே கீழே கூட தரையோட கூட வச்சுக்கலாம். பட் கண்ட இடத்துல மூலையில தான் வைக்கணும். கண்ட இடத்துல போட்டு வச்சிடுறது, போகிற வரப்பெல்லாம் கால் படுறது, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா பார்க்கப்படுது. இதை தயவு செஞ்சு செய்யாதீங்க. அடுத்தது லாஸ்ட் விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டால், லாஸ்ட் நான் ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். மொதல் விஷயம், நைட்டு இப்போ யாரும் சாப்பாடு செய்யறதில்ல, ரொம்ப அதிசயமாக போச்சு. எல்லாமே கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க. பட் சிலர் செய்கிறாங்க. அப்படி செய்யும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பாடு பாத்திரத்தில் கொஞ்சம் கூட சாதத்தையே வச்சுக்கிறது இல்லை. சில பேர் சப்பாத்தி சாப்பிட்றாங்க, அதில் ஒரு சின்ன துண்டு சப்பாத்தி கூட அதில் வச்சிருக்கிறது இல்லை. எப்பயுமே நம்மளுடைய வீட்டில் இரவில் சுபதேவதைகள் சமையலறையில் இருக்கும். அப்போ வரும்பொழுது அந்த பாத்திரங்களை பார்க்கும்போது சுத்தமாக சுரண்டி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் தரித்திரம் தாண்டவமாடும், செல்வ வளம் குறையும். ஸோ சாதம் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் சாதம், அதாவது நீங்கள் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு வச்சு வேஸ்ட்டாக போகுதுங்க அப்படிலாம் தேவையில்லை. ஒரு 10 பருக்க சாதமாவது பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி சாப்பிட்றீங்க, ஒரு சப்பாத்தியில் ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கோங்க. அதில் குறையாக இருக்கக்கூடாது. சமையல் பாத்திரங்கள், சாப்பாடு பாத்திரங்கள் குறையாக இருக்கக்கூடாது. சுத்தமாக சுரண்டி எடுத்துடக்கூடாது. ரொம்ப தவறான விஷயமா அது பார்க்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா, சமையல் பாத்திரங்களில் இரவுலையே கழுவி வைக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம். ஆக்சுவலாக சமையல் பாத்திரங்களை இரவில் கழுவி வைக்கணும். அந்த வீடுகள்லாம் பாருங்கள் சுபிக்ஷமாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இரவில் சமைச்ச பாத்திரத்தை அப்படியே சிங்கில் போட்டுட்டு காலையில் வந்து சுத்தம் பண்ணுவாங்க. அது அது ஒரு வாசத்தை துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து லக்ஷ்மியின் கோபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இரவு வேளையில தான் லக்ஷ்மி சுபதேவதைகள் சமையலறையில் வந்து வாசம் செய்வாங்க. அப்போது அந்த அழுக்கு பாத்திரங்கள், சாப்பிட்ட எச்சு பாத்திரங்கள் மற்றும் அதில் நாம் வச்ச அந்த குழம்பு எல்லாம் ஒட்டிட்டு அது வந்து காஞ்சி வாசம் வீசிட்டு துர்நாற்றம் பண்ணிட்டு இருந்ததுன்னா அது குடும்பத்துக்கு நல்லதில்லை. கண்டிப்பாக இது லக்ஷ்மியினுடைய கோபத்தையும் அன்னபூரணியின் கோபத்தையும் உள்ளாக்கி வீட்டில் செல்வத்தை குறைய தொடங்க வைக்கும். அன்னபூரணியின் கோபத்தால் உணவு பஞ்சமும் ஏற்பட்டுவிடும். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சிருங்க. சாப்பாட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாவது உணவை வச்சுட்டு சாப்பிடு, நீங்கள் தூங்குங்க.
அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன எல்லாமே சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய சொல்லியிருக்கு, பட் எல்லாமே இந்த காலத்தில் நம்ம கடைபிடிக்க முடியாது. காலம் மாற மாற சில விஷயங்கள் மாறத்தான் வேண்டும். ஸோ நான் இப்போ சொன்ன விஷயங்கள் வந்து காமனாக எல்லாரும் செய்கிற தவறுகள் தான். அதை செய்யாதீங்கன்னு நான் சொல்கிறேன். செய்யாமல் இருக்கும் வரை நமக்கு நன்மையே. மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.